நாட்டையே அதிர வச்சிருக்கு. நேற்று இரவு பார்த்தீங்கன்னா செங்கோட்டை அருகே தலைநகர் செங்கோட்டையில ஒரு கார்ல பார்த்தீங்கன்னா குண்டுவெடிப்பு வச்சிருந்து சம்பவம் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 13 பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது உண்மையாலுமே வந்து துரதிருஷ்டமான ஒரு சம்பவம். அதே நேரத்துல கண்டனங்களும் கூட. அதாவது நம்ம Tamilnadu மக்கள் வந்து புத்திசாலிகள். உண்மையாலுமே இப்ப நான் வைக்கிற இந்த கருத்து மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். இந்த சம்பவத்துக்கு யாரு காரணம்னு சொல்லி மக்கள் தீர்மானிக்கட்டும். யாரு பண்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது. அப்ப கேள்வி வரும்போது வந்து அதாவது இவர்கள் வந்து இந்தியா மேல வந்து தாக்குதல் இந்தியாவை பிடிக்க மாட்டாங்க. நீங்க சொல்ற அதே அரபு கண்ட்ரிகள்லாம் வந்து பார்க்க போனா இன்னைக்கு நம்ம பிரைம் மினிஸ்டர் சிகப்பு கம்பளத்தை வந்து வரவேற்கிறாங்க சார். உயர்ந்த விருதுகள்லாம் கொடுக்குறாங்க. ஆக மொத்தத்துல இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து நம்ம இந்தியாவுக்கும் நம்ம பிரதமருக்கும் நம்ம நாட்டு மக்களுக்கும் பக்க பலமா இருக்கும் போது எப்படி சார் வந்து இந்த நாட்டுக்குள்ள தீவிரவாதம் பண்ணி அழிக்கணும்னு நினைப்பாங்க? தயவு செய்து வந்து மக்கள் சிந்திக்கணும். இதெல்லாம் யார் பண்ணாங்க? நான் மறுபடியும் இந்த இடத்துல அழுத்தம் திருத்தமா சொல்றேன். பீகாருடைய வந்து முதல் கட்ட தேர்தல் 6ஆம் தேதி நடந்தது. எந்த ஒரு சலசலப்புமே நடக்கல, எந்த ஒரு இதுவும் இல்லை, அமைதியா நடந்ததே இங்க வந்து கலக்கம் வந்துச்சு நிறைய பேருக்கு. இன்னைக்கு ரெண்டாவது கட்ட தேர்தல் இன்னைக்கு வந்து 11ஆம் தேதி. இன்னைக்கு இந்த தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி எப்படி டைவர்ட் பண்றதுக்காக இந்த ஒரு சம்பவம். நான் யார் மேலேயும் குறிப்பிடல சார், நான் மக்கள் கிட்ட விட்டுறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த சார், அதாவது இந்த ElectionCommission மேல வந்து எப்படி எல்லாம் அபாட்டமா வந்து பழிய சுமத்திக்கிட்டு வராங்க. இன்னைக்கு பீகார்ல 65 லட்சம் பேர் வந்து ஓட்டுரிமை இழந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் ஹரியானால வந்து சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுடைய பிரதமரை பத்தி வந்து வெளிநாட்டுல போய் கொச்சப்படுத்தி பேசுறாங்க. இன்னைக்கு அண்டை நாடுக்கு வந்து சைனாவோட கை கோர்த்துக்கிட்டு வந்து சைனாவுடைய எல்லைகளை வந்து பற்றி எப்படி சார் ராகுல் காந்திக்கு தெரியும்? இன்னைக்கு நம்ம நாட்டுல தெரியறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியுதே சார். இன்னைக்கு இந்தியாவுடைய எல்லை பகுதி ஆக்குபைட் பண்ணிட்டாங்க சைனான்னு சொல்லி வந்து ராகுல் காந்திக்கு எப்படி தெரியும்? கொரோனா டைம்ல வந்து பின்கது வழியா வந்து இன்னைக்கு யாரை போய் அவர் சந்திச்சாரு? நான் அதுக்கு அவர் கெட்டவர் வந்து சொல்ல வரல சார். தயவு செய்து மக்கள் சிந்திக்கிறதுக்காக வந்து சொல்றேன். ஏன்னா எப்படியாவது வந்து இந்த congress அரசாங்கம் bjp வந்து எப்படியாவது ஆட்சியிலேருந்து வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன பண்றாங்க, அவங்க கார்பரேட் கைக்கூலிகளோட சேர்ந்து என்னென்னலாம் வந்து இங்க வந்து பண்ணின்னு வராங்க. நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன், congress ஆள்ற மாநிலத்துல எந்த பிரச்சனையும் வரமாட்டேங்குது. அது எப்படி bjp ஆள்ற மாநிலத்துல மட்டும் இந்த பிரச்சனைகள்லாம் வருது? மக்கள் சிந்திக்கணும். தயவு செய்து நீங்க எல்லாம் புத்திசாலிகள். இன்னைக்கு நான் கேட்கிறேன், 11 12 வருஷ ஆட்சியில இந்த மோடியுடைய அரசாங்க ஆட்சியில ஒரு சட்டமாவது வந்து இயக்கத்துக்கு வந்து இயற்றத்துக்கு வந்து இவங்களாம் அனுமதி கொடுத்துருக்குறாங்களா? யார் சார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? முஸ்லிம்களா? நீங்க சொல்ற முஸ்லிம்களா சார் பாராளுமன்றத்திலேயே நாடாளுமன்றத்திலேயே இருக்கிறாங்க உட்கார்ந்துகிட்டு? நீங்க சொல்ற அதே இந்து கட்சிகள் தானே சார் இருக்கிறாங்க. இன்னைக்கு நாட்டை வந்து ஆளணும்னு சொல்லி யார் சார் துடிக்கிறாங்க? என்னென்னலாம் திட்டம் தான் நான் இங்க பட்டியல் போட்டு என்னால சொல்ல முடியும் சார். தயவுசெய்து மக்கள் சிந்திக்கணும். இந்த bjp கவர்மெண்ட் வந்தோடனே என்ன பண்ணாங்க, விவசாய பிரச்சனையை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க மாச கணக்கா. அந்த விவசாய சட்டத்தை இயற்ற விடல. அதுக்கப்புறம் சிஏ சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அந்த பிரச்சனையை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ஆர்சி பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. என்ஆர் பிரச்சனையை கொண்டு வந்தோடனே வந்து வக்போர்டு பிரச்சனையை வந்து கொண்டு வந்தாங்க. வக்போர்டு பிரச்சனையை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, முத்தலாக் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. சார் இதெல்லாம் முஸ்லீம்கள் கொண்டு வரல சார்.
நீங்க ஓட்டெடுத்து தேர்ந்தெடுத்த அதே இந்துக்கள், உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா அதே இந்துக்கள் தான் சார் அந்த இடத்துல வந்து எம்பியில வந்து பாராளுமன்றத்துல நாங்க மைனாரிட்டிக்கு சப்போர்ட்னு சொல்லி அவங்க வந்து வாக்குவாதம் பண்ணி இங்க வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துறாங்க. அப்புறம் வந்து பாப்போம்னா இங்க வந்து சைனாவுடைய எல்லை பிரச்சனை, காஷ்மீர்ல 370 நீக்கியது. அதே காஷ்மீர்ல வந்து பஹல்காம் தாக்குதல்ல எத்தனை பேர் வந்து கொல்லப்பட்டாங்க சார்? கொஞ்சம் வந்து சிந்திக்கணும் சார். மணிப்பூர் பிரச்சனை, இன்னைக்கு எந்த மாதிரி ஒரு கலவரத்தை தூண்டினாங்க. இன்னைக்கு அமெரிக்கால வந்து எப்படி வந்து ட்ரம்ப் மூலமா வந்து இன்னைக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்தாங்க. எப்படியாவது நம்ம பொருளாதாரத்தை வந்து நாசப்படுத்திடணும். எல்லாத்தையும் மீறி நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வந்து கொல்ல முயற்சி பண்ணிருக்கிறாங்களே, யார் சார்? மக்கள் சிந்திக்கணும். நான் இன்னைக்கு ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து என்ன சார் பண்ணிருப்பாரு? அவரு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு 11வது இடத்துல இருந்து இன்னைக்கு வந்து 4வது இடத்துக்கு கொண்டு வந்துக்கிறாரு. இன்னைக்கு உலகெல்லாம் போய் சுத்தி பொருளாதாரத்தை வந்து கொண்டு வராரு. நாட்டு மக்களுக்கு என்ன நன்மையெல்லாம் வந்து கேட்கணுமோ அது வந்து கொண்டு வந்து சேர்க்கிறாரு. 75 ஆண்டு காலம் வந்து congress பண்ணாத ஒரு சாதனையை 12 வருஷத்துல ஒருத்தர் பண்றாங்கன்னா எந்த மாதிரியான ஒரு இடையூறுலாம் வந்து இவங்க பண்ணின்னு வராங்க சார். நான் ஓப்பனா சொல்றேன் சார், காங்கிரசுடைய கூட்டணி கட்சிகள் இங்கே வந்து பார்க்க போனீங்கன்னா நீங்க சொன்ன அதே இந்து கட்சிகள், அந்த இந்து கட்சிகள் யாரை வந்து வந்து டியூன் பண்றாங்கன்னா இஸ்லாமியர்களை வச்சு டியூன் பண்றாங்க, இஸ்லாமியர்களை வச்சு அரசியல் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் எப்படி சார் இது பொறுப்பு எடுக்க முடியும்? நேத்து delhi யில ஒரு சமாச்சாரம் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு மார்க்கெட்ல நடந்த ஒரு வெடிகுண்டு சம்பவத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல பிடிக்கிறாங்க. படித்த இளைஞர்கள், டாக்டர்கள், அவங்க வீட்டுல வந்து என்னன்னா வந்து இன்னைக்கு வந்து பணம் அந்த ரசாயனத்துக்கு உண்டான தேவையான எல்லாமே வந்து பிடிக்கிறாங்க. அப்புறம் திருப்பி வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. திருப்பி வந்து இன்னைக்கு ஹரியானா எல்லை வழியா வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து கொல்கட்டா வழியா வந்திருக்கிறாங்க. அப்ப நான் கேட்கிறேன், யாருடைய ஆதரவோட சார் உள்ள நுழைஞ்சிருப்பாங்க? அப்ப கூட வந்து நீங்க சொன்ன மாதிரி உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்து அதை பிடிச்சி பெரிய அசம்பாவிதத்தை வந்து தடுத்தாங்க சார் இந்த ஆட்சி. உங்க பாணியில சொல்ல போனா மோடியுடைய ஆட்சி. இன்னைக்கு நம்ம நாட்டுக்குள்ள வந்து பூந்து அடிச்சு அத்தனை பேரையும் நீங்க வந்து ஆபரேஷன் சிந்தூர்னு சொல்லி வந்து ஒரு நாட்டுக்குள்ள வந்து அடிச்சவர் சார் நம்ம பிரைம் மினிஸ்டர். நம்மளுக்காக வந்து இரவு பகலா வந்து பாடுபட்டு இருக்கிற நீங்க ஆதரவு கொடுக்கலனாலும் பிரச்சனை இல்லை சார். ஆனா இந்த நாட்டை கூறு கூறா போட்டு விட்டுறாதீங்க சார். இன்னைக்கும் இந்து முஸ்லீம்களை வச்சு வந்து பயங்கரவாதத்தை வந்து தூண்டுற இவனுங்கெல்லாம் வந்து நிச்சயமா ஒரு நாள் நாடு மக்கள் பாடகம் புகுத்து தான் போறாங்க சார். நிச்சயமா புகுத்து தான் போறாங்க. எலெக்ஷனை தெரிஞ்சு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த சம்பவம் நடந்திருக்குதுன்னா நான் அன்னைக்கும் சொல்றேன் இன்னைக்கும் சொல்றேன், பயங்கரவாதிகள் வந்து வெளியில இல்ல, பயங்கரவாதிகள் நம் நாட்டுக்குள்ள இருக்கிறாங்க. எதிரியை பிடிச்சிடலாம், துரோகி எப்படி சார் பிடிக்க முடியும்?
சார், இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் இந்த பெரிய சம்பவத்திற்கு மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் அம்பானி அவர்களும் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பீகார்ல சட்டமன்ற தேர்தல் நடக்குது, அதனோட ஒப்பிட்டு தான் இதை பார்க்க முடியும் அப்படின்னு வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு திருமாவளவன் அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா பொறுப்பெடுக்கணும் சார். ஏன்னா நான் ஒவ்வொரு வீடியோல வந்து என்ன பண்றேன்னா வந்து எந்த மாநிலமா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அந்த முதலமைச்சர் தான் பொறுப்பெடுக்கணும். இதற்கு மோடி பொறுப்பெடுக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் தான் பொறுப்பெடுக்கணும். திருமாவளவன் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேட்கறேன், ஆம்பளையா இருந்தா கோயம்புத்தூர்ல நடந்தது இல்ல, சிலிண்டர் வெடிச்சதுன்னு சொன்னாங்கல்ல, அப்போ இந்த வார்த்தை நீ சொல்லியிருந்தா நீ ஆம்பளைன்னு நான் ஒத்துருப்பேன். இன்னைக்கு வந்து ஒரு டேங்க்ல வந்து கழிவு நீரை வந்து கலந்தாங்க இல்லையா, இது பண்றது, அப்போ நீங்க வந்து இந்த அரசாங்கத்துல இருக்க முதலமைச்சர் பொறுப்பெடுன்னு சொல்லியிருந்தா நான் ஒத்துட்டு இருப்பேன். நீங்க சொன்ன அதே கார்பரேட் மாறன் குடும்பம் இன்னைக்கு Tamilnadu ல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு கார்பரேட் குடும்பத்துல வந்து கலாநிதி மாறன் பொறுப்பெடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கணும். இன்னைக்கு Tamilnadu ல நடக்கிற ஒவ்வொரு கலவரத்துக்கும் ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் முதலமைச்சர் பொறுப்பெடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கணும். இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த பாலியலுக்கும், இப்ப சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கும், இன்னைக்கு வந்து வெட்டு, இன்னைக்கு வந்து போதைக்கும், இன்னைக்கு வந்து என்ன பண்ண ரவுடிசமுக்கும், கொலை கொள்ளை கற்பழிக்குமோ இந்த முதலமைச்சர் பொறுப்பெடுக்கணும் நீ சொல்லியிருந்தன்னா நீ சரியான ஆம்பளை. ஆனா இப்ப சொல்லுங்க திருமாவளவன், இதை கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குதா இல்லையான்னு வந்து நான் மக்கள் கிட்ட விட்டுறேன். தகுதி இல்லாத நீ ஜாதி அரசியல் பண்ண வேண்டிய நீங்க பிரைம் மினிஸ்டர் கேள்வி கேட்கறதுக்கு என்ன, அவரை நிமிர்ந்து பார்க்கறதுக்கு கூட உங்களுக்கு தகுதி இல்லை. உங்க சமுதாய மக்களாலேயே நீங்க புறக்கணிக்கப்படுவீங்க.